அம்மா வணக்கம்.
வணக்கம்மா. ஜெய் ஸ்ரீராம் மகாதேவ் ராஜகுரு சரணம். சொல்லுங்கம்மா.
அம்மா, இப்போ நீங்க Vijayakanth பத்தி, நடிகர் Vijayakanth அவர்களை பத்தி நிறைய பதிவுகள் தொடர்ந்து கொடுத்துட்டு இருக்கீங்க இல்லையா?
ஆமா ஆமா.
அதுல மக்கள் கேட்ட ஒரு கேள்வி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, Vijayakanth இனுடைய ஆன்மா வந்து Vadivelu வை மன்னிக்குமா அப்படின்னு கேட்டிருக்காங்க.
ம் ம்
எதனால அப்படி கேட்டிருக்காங்கன்னா, அவருடைய இறுதி முகத்தை பார்ப்பதற்காக இல்லைன்னா இறுதி சடங்கில் கலந்து கொள்வதற்கு Vadivelu வந்து வரல. ஆனா Vadivelu வந்து ஒரு நடிகரா இந்த உலகத்துக்கு தெரியப்படுத்தினதே Vijayakanth அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா சின்ன கவுண்டர் படம் தான் Vadivelu க்கு வந்து ஒரு நல்ல கை கொடுத்த படம் அப்படின்னு சொல்லலாம். அதுக்கு முன்னாடி அவர் நிறைய படங்கள் நடித்திருந்தாலும் மக்களுக்கு வந்து தெரிஞ்ச படம் அப்படின்னு பாத்தீங்கன்னா அது வந்து Vadivelu அப்படின்னு மக்களால ரெகக்னைஸ் பண்ண படம்னா அது வந்து சின்ன கவுண்டர். அதுக்கப்புறம் நிறைய படங்கள் தொடர்ந்து Vijayakanth ஓட அவர் நடிச்சிருக்காரு. இவ்வளவு இருந்தும் அரசியல் காழ்ப்புணர்ச்சி, அரசியல் சண்டை காரணமா அவங்களுக்குள்ள பிரச்சனைகள் எழுந்தது. ஆனா கண்டிப்பா எது எப்படி இருந்தாலும் அவருடைய இறுதி சடங்குல கலந்துக்கணும் அப்படின்னு எல்லாருமே எதிர்பார்த்தாங்க. ஆனா அவர் வரல. அத பத்தி உங்களுடைய கருத்து என்னம்மா?
அம்மா, ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சுக்கிறங்க.
ம்.
திருமணத்துக்கு ஒரு ஒரு தெருவுலயோ சொந்தக்காரவங்களோ பத்திரிக்கை கொடுத்து திருமணத்துக்கு அழைச்சாங்கன்னு வைங்க, திருமணத்துக்கு போய் சாப்பாடு சாப்பிடவோ திரும்பி வர்றதுக்கோ கூச்சப்படுவாங்க. அதே மாதிரி இவர் வந்து திருமணத்துக்கு அழைக்கலைனாலும் இறந்து போனதுக்கு கண்டிப்பா நம்ம போகணும். இப்ப நான்லாம் ரோட்ல நடந்து போனா யாராவது இறந்து போயிருப்பாங்க, அவங்களுக்கு என்னால முடிஞ்ச பூவோ இல்ல அவங்க பாதத்தை தொட்டோ கும்பிட்டுட்டு அவங்களுடைய அந்த இறுதி சடங்கு முடிக்கிற வரையும் போகணும். அதே மாதிரி ஜமாத்துல ஒரு பழக்கம் இருக்கு. முஸ்லிமுக எங்கேயோ ஒருத்தவங்க இனத்துல உள்ளவங்க இறந்துருவாங்க, ஆனா ஜமாத்துல உள்ளவங்க அவ்வளவு பேருமே ஓடி போய் அந்த இறுதி அந்த செய்ய வேண்டிய அந்த சடங்குகளை தெளிவா செஞ்சிருவாங்க. ஆனா இவர் வந்து ஆரம்பத்துல கஷ்டப்பட்டு வந்தவர் தான். ரொம்ப திடீர்னு வந்து Vijayakanth ஆவது மில்லு இருந்துச்சு, அவங்க அப்பா கொஞ்சம் நல்ல வசதி இருந்துச்சு, இது பண்ணுச்சு, அப்படி வந்தவங்க. இவர் ரொம்ப ஆரம்பத்துல கஷ்டப்பட்டு வந்தவர். உங்களுக்கு எல்லாம் தெரியும், இந்த சைடு எல்லாம் வானம் பார்த்த பூமி, ராமநாதபுரம் பரமக்குடி இதெல்லாம் எடுத்துக்கிட்டீங்கன்னா வானம் பார்த்த பூமி.
ஆமா, ஆமா.
அவர் எப்படி அடிபட்டு வந்திருப்பார், எவ்வளவு கஷ்டப்பட்டு வந்தவர். ஆனா இவர் வந்து கை கொடுத்து இவரை காப்பாத்தி இவரை ஒரு முன்னுக்கு கொண்டு வந்தவர். நீங்க சொல்லும் போல அந்த படத்துல எல்லாம் அவர் இருக்கிற தோரணை வேற, இப்ப இருக்கிற தோரணை வேற, சரியா?
ஆமா, உண்மை உண்மை. ஆனா இப்போ நடுப்புற கூட பிரேமலதா வந்து ஒரு பதிவுல சொல்லியிருந்தாங்க, அவ்வளோ அரசியல் சண்டைகளுக்கு அப்புறமா கூடவும் Vijayakanth வந்து என்ன சொல்லுவாரான்னா, எதுக்கு வந்து நீங்க Vadivelu வை எந்த படத்துலயும் போட மாட்டீங்க, டைரக்டர் ப்ரொடியூசர் கிட்ட எல்லாம் சொல்லுவாராம், ஏன் போட மாட்டீங்க, அவன் வந்து ஒரு நல்ல கலைஞன், அந்த கலையை வீணடிக்காதீங்க, படம் வாய்ப்பு கொடுங்கன்னு Vijayakanth ஏ சொன்னதா பிரேமலதா ஓப்பன் டாக்கே கொடுத்திருக்காங்க.
அப்படி இருக்கும்போது
அப்ப அவருக்கு எவ்வளவு ஒரு நல்ல மனசு இருந்திருக்கணும் இல்லையா?
அது உயர்ந்த உள்ளத்தை காட்டுதுமா, அது உயர்ந்த உள்ளத்தை காட்டுது. இவர் என்ன நினைச்சிட்டு இருக்காரு, இவர் ஒரு அதே தெருவுல வீடு வாங்கியிருக்க கூடாது முதல்ல. அப்படியே வாங்கியிருந்தாலும் இவர் வந்து அந்நிய உண்ணியமா இருந்திருக்கணும். அப்படியே இல்லைனாலும் அவர் என்ன பண்ணிட்டாரு, இவர் இப்ப சமீபத்துல இறந்தவங்க எல்லாம் இவரை சார்ந்தவங்க தான்.
ஆமா.
அப்ப இவங்கள சார்ந்தவங்கன்னா இவருக்கு வந்து நல்ல உயிரே கொடுக்கக்கூடிய இவங்க எல்லாம் இருக்காங்க, அவருடைய இவங்கெல்லாம் இருக்காங்க இல்லையா, அவங்களுடைய ரசிகர்கள்
நண்பர்கள் எல்லாம். ரசிகர்கள், நண்பர்கள்.
அவங்க எல்லாம் வந்து சின்ன விஷயம் தான் சும்மா விட மாட்டாங்க.
ம்.
கூட யாரும் வந்து செருப்பத்துக்கு போட்டாங்க. இவர் வந்து தனி என்னதான் வாய் செம்பிச்சாலும் தனிக்கட்டை வடிவேல் சார். சாருன்னு தான் சொல்லணும், அவங்க வயது இருக்காதுக்கும் பொதுவுல சொல்றேன்.
ஆமா, ஆமா, ஆமா. உண்ம.
அந்த ஒரு பயம் ஒண்ணும். அதே மாதிரி இவரும் வந்து எப்படின்னா எல்லாரும் தான் இந்த தமிழ்நாட்டுல தண்ணிக்கு அடிக்ட் ஆயிட்டு வர்றாங்க. இவரும் ஒரு 4 பேருக்கு எடுத்துக்காட்டா இருக்க வேண்டிய ஒரு நிஜ வாழ்க்கையிலயும் இவர் வந்து தண்ணிக்கு அடிக்ட் ஆயிட்டு வர்றாரு. யாரு? Vadivelu.
ம், ம்.
அப்படிங்கும்போது இவரு பாட்டுல பாப்பாரா சமுதாயத்தை பாப்பாரா?
உண்ம, உண்ம.
ஒரு காலகட்டத்துல வந்து நம்ம விஜய் சார் வந்து இறந்து போனாரு. அவர் வந்து தண்ணியோட வாழ்க்கை நடந்துட்டு இருக்காரு, அதான் captain, கப்பல்ல வர்றதான் captain, தண்ணியோட குடிச்சிட்டு இருக்கிற captain ஒரு மேடையில பேசியிருக்காரு. அதே வேலையைத்தானே இவரும் செஞ்சுட்டு இருக்காரு.
ஆமா.
ஆனா ஒரு விஷயம் நான் சொல்றது, இவங்க வந்து கண்டிப்பா கேதத்துக்கு மீடியா மூலியமாவது அவர் கேட்டிருக்கணும்.
ம்.
அதுதான் ஒரு அர்த்தமுள்ள ஒரு
ஆமா. நேர்ல வர முடியலன்னா கூட, உடல் ஒத்துழைக்கல, இல்ல மக்கள் ஏதாவது சொல்லிருவாங்கன்ற அந்த பிரச்சனை இருந்தாலும்
மீடியா மூலியமாவது இவர் கேட்டிருக்கணும்.
கேட்டிருக்கணும். இல்ல ஃபோன்லயாவது விசாரிச்சிருக்கணும்.
ஆனா ஒரு விஷயம் நான் சொல்றேன் கேளுங்க, அவருடைய உடல்நிலையுமே இப்போதைக்கு சரி கிடையாது. யாரு? வடிவேலுடைய உடல்நிலையும் இப்ப சரி கிடையாது.
ஓ! ம், ம்.
சரியா? என்னுடைய தவ முறையில நான் சொல்றேன், சரி கிடையாது. ஆனாலும் அவர் வந்து ஒரு போன் அவங்கவுங்கள்ட்ட கையில இருக்கு, எடுத்துட்டு ஒரு அவருடைய, அதாவது ஒருத்தவங்க என்னதான் சண்டை போட்டாலும் நமக்கு செய்யற அந்த வீட்லயே என்ன பண்ணுவாங்க, எத்தனையோ அடிச்சுக்குருவோம் புடிச்சுக்குருவோம், ஆனா நன்மையை வச்சுட்டு நம்ம பேசுவோம். அவர் செய்த நன்மைகளை வச்சு கூட அவர் வந்து ஒரு வார்த்தை போட்டிருக்கணும்.
உண்ம, உண்ம. ம்.
இவ்வளவு நாள் கடந்தும் அவர் கண்டிப்பா போட்டிருக்கணும்.
ம், ம்.
அப்புறம் இன்னொன்னு நீங்க கேட்டீங்க, நம்ம விஜய் சார் வந்து மன்னிப்பாரா, அவர் ஆன்மா பழி வாங்குமா அப்படின்ட்டு.
ஆமா. ம். ம். ஆமா, ஆமா.
ஆனா அவர் மனசுல வஞ்சகம் வச்சுட்டு இறக்கலையே,
உண்ம, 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 உண்ம.
வஞ்சகம் வைக்கல, வடிவேல ஒரு இதாவே நினைக்கல, அவர் ஒரு எதிரியாவே நினைக்கல.
நெனைக்கல, நெனைக்கல. கரெக்ட். உண்ம, உண்ம, உண்ம.
அவர் எந்த மேடையிலயும் அவர் வந்து வடிவேல தரக்குறைவா பேசவோ அவர் ஒரு எதிரியாவும் அவர் நினைக்கல.
ம்.
அதான் உயர்ந்த உள்ளங்கள்.
ம்,
அந்த உயர்ந்த உள்ளத்துல வந்துட்டு அவர் பழி வாங்கவும் மாட்டாரு. அதுக்கு தேவையில்லை. காலங்கள் அவருக்கு வந்து தண்டனை கொடுத்துருச்சு, ஆல்ரெடி அனுபவிச்சுட்டு இருக்காரு. நல்லா தெரிஞ்சுக்கிறங்க, அவங்க குடும்பத்துல எந்த சந்தோஷமும் கிடையாது. இதை கேட்டுட்டு அவர் என்கிட்ட சண்டைக்கே வந்தாலும் பரவாயில்ல, உண்மையே சொல்றேன். நான் 4 தலைமுறை சொல்றேன். ஒரு ஜாதகம் வந்து பார்க்காமே ஜாதகம் சொல்லக்கூடியவ, நல்லது கெட்டது சொல்லக்கூடியவ. அவங்க குடும்பத்துல இவர் அவங்க வீட்லயே அவர் திரும்பி பார்க்கலன்னும் போது நாட்டையும் பக்கத்துல இருக்கிறவரையும் எப்படின்னா திரும்பி பார்ப்பாரு?
உண்மை, உண்மைமா.
சொல்லுங்க. என் வீட்டுல உள்ளவங்கள நான் பார்க்கல, தாயை பார்க்கல, தகப்பனை பார்க்கல, கூட பிறந்த பிள்ளைய பார்க்கல, பிள்ளைகளுக்கு அந்த உரிமையை கொடுக்கல அப்படிங்கும் போது நான் எப்படி இதை பார்ப்பேன்? ரெண்டாவது, நானே பல நோயிலையும் வேற ஒரு இதுல அடிக்ட் ஆயிருக்கும் போது என்னுடைய மூளை வேலை செய்யாதுல்ல. படத்துல நடிக்க தெரிஞ்சது வந்து நிஜ வாழ்க்கையில அவர் நடிக்க உண்மையா இருக்கலனாலும் பரவாயில்ல, நடிப்பாவது தெரிஞ்சிருக்கணும் நிஜ வாழ்க்கையில.
ஆமா, ஆமா.
நிஜ வாழ்க்கையில அவருக்கு நடிக்க தெரியல. படத்துல நடிக்க தெரிஞ்சு பேர் வாங்கின அவரு நிஜ வாழ்க்கையில உண்மையா நடக்கலைனாலும் ஒரு நடிப்பு, ஒரு நெளி சுழிவு அவர் வந்து நடிக்க தெரிஞ்சிருக்கணும். அதுவே அவருக்கு தெரியல. விஜய் இவரு சிவாஜி கணேசன் வந்து அவர் வந்து தண்ணி சாப்பிடுறவர் தான் அப்பவும். ஆனா அவர் வந்து தண்ணி சாப்பிடும்போது அப்படியே டீ சாப்பிடுற மாதிரி தன்னுடைய கர்ச்சிப்பை வச்சுட்டு அந்த பக்கத்துல இருக்கிறவங்களுக்கு அந்த மரியாதையை அவருடைய வளர்ச்சிக்கு பக்கத்துல உள்ளவங்களை மதிக்கணும்னு என்ன தேவை, டைரக்டா வாங்கி சாப்பிடலாமே. ஆனா ஒரு கலையில வந்து மிக சிறந்த நடிகன்கிறத காமிச்சாரு.
ஆமா, கலைத்துறைக்கு கொடுத்த மரியாதை அது.
ஆனா சில பேர் காமிச்சிருக்காங்க. அப்படி இருக்கும்போது இவர் நடிப்புக்காவது இது வந்து அவர் காதுக்கு போகணும்னு இருக்கேன். ஏன்னா இனிமேதான் வந்து Vadivelu சாரோடைய குடும்பத்துல ஏகப்பட்ட பிரச்சனை வரப்போது. ஆல்ரெடி வந்துட்டு இருக்கு, வெளி காட்டல. ரெண்டாவது அவர் ஒரு தனி மனிதன், அதை கொஞ்சம் புரிஞ்சுக்கிறணும் நம்ம. அவருக்கு ஒரு என்ன சினிமா லைன்ல வரலாம் போகலாம், அவருக்கு பேக்ரவுண்டு இன்னைக்கு நம்ம சொல்லுவாங்க, என்ன தட்டி கேட்க ஆள் இல்ல, அள்ளி பார்க்க ஆள் இல்ல, கிள்ளி பார்க்க இல்லைன்னு பணம் வச்சிருக்கலாம். ஆனா இன்னைக்கு உடல்நிலை இருந்தாலும் கீழே விழுந்தாலும் பாக்குறதுக்கு அவருக்கு வந்து எல்லாமே நடிப்புக்கு தான் இருக்கு, உண்மையா இல்ல. அப்ப அது ஒரு சில விஷயங்களை வெளியே அவர் சொல்ல முடியாம வேதனை இருக்காரு. அவர் வருவாரு, இன்னொரு ஒரு ஒரு அதிர்ச்சி தரக்கூடிய ஒரு தகவலை அவரு குடும்பத்துலதான் நான் பகிர்ந்துக்கிறணும். அது அது எதுவா இருந்தாலும் அவர் வந்து கேட்பார் கண்டிப்பா.
ஓ! ம்.
எங்கேயாவது அவர் காதுக்கு போவும் கண்டிப்பா கேட்பாரு. அது நான் ஒரு இது இருக்கட்டும். ஆனா Vijayakanth அவருடைய ஆன்மா கண்டிப்பா Vadivelu சாரை வந்து பழி வாங்காது.
ம்.
ஆனா பிரம்மஞ்சமும் அவங்க குடும்பத்தின் வழியையும் 4 பிடியோடைய அந்த 4 பிடின்னு சொல்லக்கூடிய 4 பிடின்னு ஹிந்தியில சொல்லுவாங்க, தமிழ்ல வந்து 4 ஜென்மாவுடைய தலையெழுத்து தெரிஞ்சதுனால சொல்றேன்.
ம். ம். ம்.
அதுவே அவரை வந்து துன்பப்படுத்திட்டு துன்பத்துல இருந்துட்டு இருக்காரு. அவரு சினிமாவுல சிரிக்கிறாரு, ஆனா வாழ்க்கையில அவர் சிரிப்பு இல்ல.
ம். உண்ம, உண்ம.
எவ்வளவு பேருக்கு நன்மை செய்யணும்னு நினைக்கிறவங்க பூரா தீமையா ஆயிட்டு இருக்காங்க, எதிரியா ஆயிட்டு இருக்காங்க.
ம்,
ஏன்னு கேளுங்கம்மா. இப்ப டீச்சரை அடிச்சா, டீச்சர் கல்ல விட்டு எரிஞ்சா அவங்க வந்து தண்டிப்பாங்க. ஆனா அப்பவே நிம்மதி இருக்காது.
ம்.
அதே ஹெட்மாஸ்டரை கல்ல விட்டு எரிஞ்சா என்ன ஆகும்?
ம்.
அவங்க டிசியை கிழிச்சு கையில கொடுத்துருவாங்க. இந்த நிலைமை தான் Vadivelu க்கு போயிட்டு இருக்கு.
ஆமா. ம்.
புரியுதுன்னு நினைக்கிறேன் உங்களுக்கு.
புரியுதுமா, புரியுது, புரியுது. அதாவது கடவுளே அவர பார்த்துப்பாரு. Vijayakanth ஓட ஆன்மா வந்து அவர எப்பயோ மன்னிச்சிடுச்சு. அவர் உயிரோட இருக்கும் பொழுதே அவர நீங்க சொன்ன மாரி ஒரு பொருட்டா எடுத்துக்கல. சரி ஏதோ சொன்னா சொல்லிட்டு போறான் அப்படின்ற மாரி அவர் இருந்துட்டாரு. இப்ப இறந்தும் வந்து அவர மன்னிச்சிருவாரு. ஒரு ஆன்மா வந்து தண்டிக்காதுன்னு சொல்றீங்க. உண்மை. ஏன்னா அவர் ஒரு நல்ல மனிதர். அப்படிப்பட்ட மனிதர் வந்து வஞ்சனை வைக்க மாட்டாரு.
அதுல இன்னும் அதிர்ச்சி தரக்கூடிய தகவல்கள் நிறைய இருக்குமா. நான் அடுத்தடுத்து சொல்றேன். அது சொல்றதுனால எனக்கு கெட்ட பேர் வந்தாலும் வரும், வந்தாலும் பரவாயில்ல. ஆனா நான் தவத்தின் மூலியமாதான் நான் அறிஞ்சுக்கிறேன்.
ம்.
இங்க இருந்து கடல் கடந்து 7 கடல் கடந்து என்ன நடக்குதுங்கிற கூட நம்ம புரிஞ்சுக்கலாம். ஒண்ணு தெரியும், சென்னையில வந்து அந்த உங்களுக்கு தெரியும், தண்ணி போற இடம் உள்ள போய் எத்தனையோ மக்கள் போனாங்க.
ம்.
அது வெளியே அவ்வளவா வரல.
ஆமா. ம்.
ஆனா தண்ணியில வெள்ளத்துல இருக்கும்போது நான் திருச்செந்தூர்ல போயிட்டு வேண்டிக்கிட்டேன், இது வானம் போத்த பூமி, இங்கிட்டு புயலையும் மழையும் கூடு, அங்க வேண்டான்னு.
ம்.
ஆனா அதே மாதிரி இங்கிட்டு வந்துருச்சு எங்களுக்கு.
ம். ஆமா, ஆமா.
ஆனா இது எங்கனால தாங்க முடிஞ்சிச்சு. ஆனா அது சென்னை தாங்க முடியுமா?
முடியாது, முடியாது.
கண்டிப்பா முடியாது.
நிச்சயமா முடியாது.
இதை யாருக்காவது வெளியே சொன்னா தெரியாது. ஆனா நான் போனேன் அதே டயத்துல, நீங்க டேட்டை பார்த்தா தெரியும், நான் போட்ட யூடியூப் போட்டா தெரியும்.
தெரியும், நம்ம பதிவு போட்டிருக்கோமேம்மா. அத பத்தின பதிவுகள்லாம் நம்ம தொடர்ந்து போட்டுட்டு தானே இருக்கோம்.
ஆனா வந்து யாருக்குமே கிண்டலா இருக்கும். ஏன்னா நான் அப்ப சொல்றேன் இப்ப சொல்றேன், ஒருத்தவங்க தன்னுடைய வாழ்க்கைய அர்ப்பணம் பண்ணிட்டால் அவங்க நாட்டுக்காக மாத்திரம்தான். நான் நாட்டுக்காக மாத்திரம்தான் வாழ்றேன். நாட்டுக்காகவும் நாட்டுக்கு ஏதாவது ஒண்ணுன்னா என்னோட உயிரை பணைய வைப்பேன் ஃபர்ஸ்ட்.
ம்.
அதனாலதான் அந்த துணிச்சல்ல தான் இந்த கதை, இந்த தலையெழுத்து, இந்த நடக்கிறது நடக்க போறத முன்கூட்டியே பதிவு செய்யறேன் நான்.
ம். உண்ம, உண்மைமா.
இன்னும் அதிர்ச்சி தரக்கூடிய விஷயங்கள், நாடை யார ஆள போறாங்க, யாருக்கிட்ட போக போகுது, இதை vijayakanth சாரே வந்து இதுக்கு தீர்ப்பு சொல்லுவாரு. அது வந்து எல்லாருக்கும் தெரிய வரும். அதை நான் தெரியப்படுத்துவேன்.
நிச்சயமா.
சரியா?
தொடர்ந்து நம்ம வரும் பதிவுகள்ல அதெல்லாமும் பார்ப்போம்மா. நல்ல ஒரு தகவல் சொன்னீங்க. ரொம்பவே நன்றிகள்.
ரொம்ப நன்றிம்மா. ஜெய் ஸ்ரீராம். அருள் மகாதேவ். யோகஞான சித்தர் ராஜகுரு சரணம்மா. வாழ்க வளமுடன்.